Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சிஸ்டர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, பழைய தங்கத்தை அடகு வச்சு புது தங்கம் வாங்குறது லாபமா நஷ்டமா, அதை பற்றி ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கான வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்மக்கிட்ட இருக்கிற பழைய கோல்டை வந்து அடகு வச்சுட்டு அந்த அமௌண்ட்டில் நம்ம புது gold வாங்குறது நமக்கு லாபமா அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோ இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் என்னோடய வீடியோ பார்க்குறீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மக்கிட்ட இருக்கிற பழைய கோல்டை வந்து நம்ம அடகு வச்சுட்டு புது gold வாங்குறது லாபமாக தான் இருக்கும். அது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோல்டோட ரேட் வந்து கம்மியாக இருக்கும்போது நம்ம அதை அடகு வச்சுட்டு புது நகை வாங்கணும். அதுவே கோல்டோட ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கும் போது நம்ம அடகு வச்சுட்டு புது நகை வாங்கணும் அப்படின்னா அது நமக்கு நஷ்டமாக தான் அமையும். ஸோ நமக்கு வந்து gold ரேட் எப்போ இன்க்ரீஸ் ஆகாமல் டிக்ரீஸ் ஆகுதோ அப்போ தான் நம்ம கரெக்டாக அந்த டைம் பார்த்து நம்ம அடகு வைக்கணும். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, அடகு கடையில் போய் நம்ம வைக்கக்கூடாது. எப்போவுமே நம்ம அடகு கடையில் நகையை அடகு வச்சோம் அப்படின்னா அது நமக்கு நஷ்டம்தான். ஏன்னா எப்போவுமே பேங்க்கை விட வெளியில் உள்ள அடகு கடையில் நமக்கு வந்து வட்டி அதிகமாக இருக்கும், இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகமாக இருக்கும். இன்னொன்று நமக்கு ஜுவல்லுக்கு வந்து அதிக அமௌண்ட்டு கொடுப்பாங்க. பட் அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட்டுமே அதிகமாக போடுவாங்க. ப்ரைவேட் பேங்க்காக இருக்கட்டும், இல்லை ப்ரைவேட் செக்டர் எதில் போனாலுமே நமக்கு வந்து ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஸோ பெஸ்ட்டு வந்து நம்ம கவர்மெண்ட் பேங்க்கில் வைக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. பேங்க்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நூறு ரூபாய்க்கு வந்து எழுபத்தஞ்சி பைசாலேருந்து எண்பத்தஞ்சு பைசா வரைக்கும் நம்ம கொடுக்குறாங்க. நான் வந்து ரெண்டு பேங்க்கில் இது வரைக்கும் நான் வந்து அடகு வச்சுருக்கேன். ஒன்று கனரா பேங்க்கு, இன்னொன்று ஐஓபி பேங்க்கு. இந்த ரெண்டு பேங்க்கோட டீட்டெயில்ஸ் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதில் எப்படி கொடுப்பாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். கவர்மெண்ட் பேங்க்கை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஸோ நம்ம வந்து தைரியமாக அங்கே வந்து வைக்கலாம், அடகு வைக்கலாம். ஸோ நான் ஒரு பவுன் அடகு வைக்க போகிறேன். எனக்கு எவ்வளோ அமௌண்ட் பேங்க்லேருந்து தருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வச்சிருக்கிற கோல்டோட அன்னைக்கு ரேட்டு, அதாவது அன்னையோட ரேட்லேருந்து எயிட்டி பர்சன்டேஜ் ஆஃப் அமௌண்ட் வந்து நமக்கு வந்து தருவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இன்றைக்கி வந்து gold ரேட் வந்து ஏழாயிரத்தி நூற்றி அறுபது ரூபாய் அப்படின்னா, இன்றைக்கி நான் gold நான் போய் பேங்க்கில் அடகு வைக்கிறேன் அப்படின்னா ஏழாயிரத்தி நூற்றி அறுபது ரூபாயில் எயிட்டி பர்சன்டேஜ் என்ன அமௌண்ட்டோ அதுதான் நமக்கு தருவாங்க. ஐயாயிரத்தி எழுநூற்றி இருபத்தெட்டு ரூபாய். ரவுண்டாக நம்ம ஐயாயிரத்தி எழுநூறுபா அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ நான் வைக்கிற எட்டு கிராமுக்கும் அப்படியே அமௌண்ட்டு கால்குலேட் பண்ணி கொடுத்துருவாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. நம்ம கொடுக்குற எட்டு கிராம்லேருந்து ஒரு கிராமை அவங்க லெஸ் பண்ணிடுவாங்க. லெஸ் பண்ணிட்டு செவன் கிராமுக்கு தான் நமக்கான அமௌண்ட் வந்து கொடுப்பாங்க. கிராமுக்கு ஐயாயிரத்தி எழுநூறுபா அப்படின்னா அப்போ ஏழு கிராமுக்கு எவ்வளோ வரும்னா நாற்பதாயிரம் ரூபாய் வரும். இந்த நாற்பதாயிரம் ரூபாய் தான் அவங்க நம்ம கையில் கொடுப்பாங்க. எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த ஒரு கிராம்லேருந்து தான் அவங்க வந்து அப்ரைசர் கமிஷன் அது எல்லாமே எடுத்துப்பாங்க. நம்ம கையில் கொடுக்கறது நாற்பதாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க. இதுவே நம்ம ரெண்டு பவுன் வைக்கிறோம் அப்படின்னா எண்பதாயிரம் ரூபாய் நம்ம கிட்ட கொடுப்பாங்க. இப்போது இந்த நாற்பதாயிரம் ரூபாய் வச்சு நம்ம இன்னைக்கு ரேட்டுக்கு நியூ gold வாங்க போகிறோம் அப்படின்னா எவ்வளோ வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிராம் வந்து ஏழாயிரத்தி நூற்றி அறுபது ரூபாய். நம்ம வந்து அஞ்சு கிராம் வாங்குகிறோம் அப்படின்னா அரை அரை பவனுக்கு கொஞ்சம் கூட, ஒரு கிராம் கூட அஞ்சு கிராம் வாங்குகிறோம் அப்படின்னா முப்பத்தஞ்சாயிரத்தி எண்ணூறுரூபா வரும். இப்போ நம்ம ஜுவல்லாக வாங்கும்போது கண்டிப்பாக நமக்கு அதுக்கு வேஸ்டேஜ் கொடுக்கணும். வேஸ்டேஜ் வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு டென் பர்சன்டேஜ் நம்ம வச்சுக்கிட்டா கூட எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சாயிரத்தி எண்ணூறு ரூபாய்க்கு மூவாயிரத்து ஐநூற்றி எண்பது ரூபாய் நமக்கு வந்து வேஸ்டேஜ் மட்டும் வருது. ப்ளஸ் அதுக்கு ஜிஎஸ்டி போடும்போது ஜிஎஸ்டி அமௌண்ட் எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒரு ரூபாய் வரும். ஸோ அப்போது நம்ம வந்து நாற்பதாயிரம் ரூபாய்க்கு நம்ம அடகு வைக்கிறோம் அப்படின்னா நான் அந்த நாற்பதாயிரம் ரூபாய் வச்சு நம்ம வந்து அஞ்சு கிராம் நகை வாங்க முடியும். டோட்டல் அமௌண்ட்டு நாற்பதாயிரத்து ஐநூறுரூபா வருது. ஒரு ஐநூறுரூபா எக்ஸ்ட்ராவாக வருது இன்றைக்கி ரேட்டுக்கு. நான் வந்து வேஸ்டேஜ் டென் பர்சன்டேஜ் போட்டிருக்கேன். டென் பர்சன்டேஜ் கம்மியாக வேஸ்டேஜ் இருக்கிற மாதிரி ஜுவல் நம்ம பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நாற்பதாயிரத்துக்குள்ளார அஞ்சு கிராம் வாங்கிட முடியும். இதுவே gold காயினாக வாங்கினீங்க அப்படின்னா அஞ்சு புள்ளி அஞ்சு கிராம், அதாவது அஞ்சரை கிராம் நம்மளால் வாங்க முடியும். gold ஜுவல்லாக எடுத்தோம் அப்படின்னா வேஸ்டேஜ் எல்லாம் போகும் இல்லையா, ஸோ அஞ்சு கிராம் வாங்கலாம். அதுவே காயினாக எடுக்கும்போது ஒரு அரை கிராம் நம்மளால் எக்ஸ்ட்ராவாக வாங்க முடியும். காயின் வந்து நமக்கு எதுக்கு அப்படின்னா நம்ம ஃப்யூச்சரில் சேர்த்து வச்சு நான் அதை ரீசேல் பண்ண போகிறேன், லாங் டைமாக வச்சுருக்க போகிறேன் அப்படின்றவங்க மட்டும் இந்த மாதிரி காயின் சேவிங்ஸாக பண்ணலாம். இப்போது நகையை அடகும் வச்சாச்சு, அடகு வச்ச அமௌண்ட்டில் ஜுவல்லும் வாங்கியாச்சு. இப்போ அடகு வச்ச நகையை நம்ம எப்படி திருப்பலாம், எப்படியெல்லாம் மீட்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எவ்ரி மந்த் வந்து ஒரு மூவாயிரத்துலேருந்து மூவாயிரத்தி ஐநூறுரூபா எவ்ரி மந்த் நம்ம கட்டிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாகவே நம்மளோட கடன் வந்து அடைஞ்சிரும். ஏன்னா டுவெல் மந்த்ஸுக்கு நம்ம ஃபார்ட்டி தௌசண்ட் ப்ளஸ் அதோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டு த்ரீ தௌசண்ட் சேர்க்கும்போது மொத்தமாக ஃபார்ட்டி த்ரீ தௌசண்ட் வரும். இந்த ஃபார்ட்டி த்ரீ தௌசண்ட் நம்ம மொத்தமாக கட்ட முடியாது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக மாதம் மாதம் நம்ம கட்டிக்கிட்டே வரும்போது, எவ்ரி மந்த் நம்ம கட்டிக்கிட்டே வரும்போது நமக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டு குறைஞ்சிக்கிட்டே வரும். அசலும் குறையும், வட்டியும் குறையும். ஸோ அந்த மாதிரி மந்த்லி இப்படி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அமௌண்ட்டு பே பண்ணும்போது ஈஸியாக நம்ம கடனை அடைச்சிடலாம். இப்போது இதில் என்ன மாதிரியான profit இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போது நான் கடனெல்லாம் அடைச்சிட்டேன். ஒரு டுவெல் மந்த்ஸ் நான் கடன் அடைச்சி முடிச்சிட்டேன், நகையை திருப்பிட்டேன். இப்போது இதில் profit எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு மாதம் கழித்து gold ரேட் இதே ஏழாயிரத்தி நூற்றி அறுபது ரூபாயில் கண்டிப்பாக இருக்காது. ஒரு எட்டாயிரம் ரூபாய், ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு எட்டாயிரம் ரூபாய் ஒரு கிராமுக்கு இருக்குது அப்படின்னு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இன்றைக்கி நான் அஞ்சு கிராம் ஜுவல் வாங்கியிருக்கேன் அப்படின்னா அது டுவெல் மந்த்ஸுக்கு அப்புறம் எவ்வளோ அதோட அமௌண்ட் எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் ரூபாய் இன்ட்டு அஞ்சு கிராம் எவ்வளோ வரும்னா நாற்பதாயிரம் ரூபாய் வரும். இன்றைக்கி நான் வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி எல்லாம் கொடுத்து நான் நாற்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். அதுவே ஒன் இயர் கழித்து எனக்கு வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி எதுவுமே இல்லாமல் எனக்கு அந்த ஜுவல் மட்டுமே நாற்பதாயிரம் ரூபாய்க்கு இருக்கும். ஸோ இதுதான் நம்மளுக்கான profit. அதுவே நம்ம காயினாக வாங்கியிருக்கோம் அப்படின்னா அஞ்சு புள்ளி அஞ்சு கிராமுக்கு எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய் வரும். காயினை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வேஸ்டேஜ் வந்து அதிகமாக கொடுக்க மாட்டோம். ஸோ நமக்கு profit வந்து அதிகமாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு சவரன் அடகு வச்சிங்க அப்படின்னா அது ஒன்றரை சவரனாக மாறும். அதுவே நீங்கள் ரெண்டு சவரன் அடகு வச்சிங்க அப்படின்னா அது கண்டிப்பாக மூன்றரை சவரனாக மாறும். ஏன்னா நீங்கள் ரெண்டு சவரன் அடகு வச்சிங்கன்னா ஒன்றரை சவரன் நம்மளால் ஈஸியாக வாங்க முடியும். இந்த ஐடியாலாம் நமக்கு எப்போ சாத்தியப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கான ஒரு இன்கம் இருக்கணும். அப்படி இல்லை நமக்கு இன்கம் தனியாக இல்லைன்னா வீட்டில் இருக்கிறவங்களோட சப்போர்ட் இருக்கணும்.
நம்மளால் கண்டிப்பாக மாதம் மாதம் பேங்க்கில் அமௌண்ட்டு கட்ட முடியணும். இது எல்லாம் நம்மளால் பண்ண முடிஞ்சாதான் இந்த ஒரு சவரன் ரெண்டு சவரனாக மாற்ற முடியும். அப்படி இல்லைன்னா நம்மளால் கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணவே முடியாது. அவசரப்பட்டு நம்ம நகையை வந்து அடகு வச்சிட்டோம் அப்படின்னா திருப்ப முடியாமல் நஷ்டமாயிடும். ஸோ நல்லா யோசித்து தான் முடிவு பண்ணணும். வீட்டில் சப்போர்ட் இருந்தால் பண்ணுங்கள், இல்லாட்டி கண்டிப்பாக தயவுசெய்து பண்ணாதீங்க. என்னோட இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த சேனலில் நான் நிறைய money savings videos, then gold savings videos, then budget videos, இந்த மாதிரி savings ரிலேட்டடான வீடியோஸ் நிறைய கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்கள். என்னோட டிப்ஸ் அண்ட் ஐடியாஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ண மோட்டிவேட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங்.